சென்னையின் ஒரு குறுகிய தெருவில் அமைந்திருந்த ஒரு சிறிய ஹோட்டலில் தினமும் பல வேலைக்காரர்கள், பள்ளி மாணவர்கள், அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்கள் என்று எப்போதும் கூட்டமாகவே இருக்கும். அந்த ஹோட்டலை நடத்தும் ரமேஷ் ஒரு நளினமான உணவு வியாபாரி. ஒரு மாலை வேளை ஹோட்டலில் ஒரு இளம் மாணவன் சாப்பிட வந்தான். சாம்பார் இட்லி ஆர்டர் செய்தான். சாப்பிட்டு முடித்த பிறகு, சார் சாம்பாரில் உப்பை கொஞ்சம் குறைச்சீங்களோ? என்று ரமேஷிடம் கேட்டான். ரமேஷ் சிரித்துக்கொண்டே, உங்களைப் போன்ற பசங்கதான் என் ஹோட்டல் வளர்ச்சிக்கு காரணம். உங்களுக்கு தெரியும், உப்பு சரியாக இருந்தால் மட்டுமே உணவு சுவையாக இருக்கும் என்றார். அடுத்த நாளிலிருந்து அந்த மாணவன் தினமும் உணவைச் சாப்பிட்டு செல்வான். அவனுக்கு ஒரு பழக்கமாய் தினமும் ஒவ்வொரு விதமான சுவையான விமர்சனங்களைச் சொல்வான். சார் காரம் கொஞ்சம் கூடுதலா இருந்ததா, கிச்சடி சற்று கெட்டியானதா போன்று விதம்விதமான விமர்சனங்களை சொல்வது வாடிக்கையாக இருந்தது. ஒரு நாள் ரமேஷ் எதையோ யோசித்தபடி அந்த மாணவனை அருகே அழைத்தார். தம்பி, நீ என்னைக்குமே குறைகள் சொல்ற. ஆனால் நீ சொன்னது எல்லாம் உண்மையா என்கின்ற சந்தேகம் எனக்கு உண்டு. நான் தான் என் உணவின் தரத்தை அறிய வேண்டும். உனக்கு இப்போ ஒரு வேலை தருகிறேன். என் உணவை தினமும் பரிசோதித்து என்னிடம் நேர்மையாக சொல்ல வேண்டும் என்றார். அந்த மாணவன் சிரித்துக்கொண்டே, சரி சார். நீங்கள் சொல்வது போல தினமும் நான் நேர்மையாக பரிசோதித்துச் சொல்வேன் என்றான். சில நாட்களில் ரமேஷ் தனது உணவின் தரத்தை பல மடங்கு மேம்படுத்தினார். அங்கு சாப்பிட வரும் நபர்களின் எண்ணிக்கையும் கூட ஆரம்பித்தது. அது மட்டுமல்லாமல் ரமேஷின் ஹோட்டல் நகரத்தின் புகழ்பெற்ற ஹோட்டலாக மாறியது. ரமேஷ் மாணவனிடம், நன்றி தம்பி. நீ சொன்ன குறைகளின் நேர்மையான விமர்சனங்கள்தான் எனக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது என்று சொன்னார். மாணவன் சிரித்துக்கொண்டே, சார் உணவின் சுவை மட்டுமல்ல. மாற்றத்தை ஏற்கும் மனசு இருந்தால்தான் எந்தவிதமான வளர்ச்சியும் சாத்தியமாகும். உங்களின் வெற்றிக்கு காரணம் நானல்ல. நீங்கள்தான். மாற்றி யோசித்ததே உங்களின் வெற்றிக்கு காரணம் என்றான். ரமேஷ் நன்றியுடன் அந்த மாணவனை பார்த்தார். மாற்றத்தை ஏற்கும் திறன் வளர்ச்சிக்கு வழி காட்டும். ஒவ்வொரு விமர்சனத்தையும் ஏற்று அதை சிந்தனைக்குரிய வாய்ப்பாக மாற்றினால் வெற்றி நிச்சயம் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.